Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Indicus அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Kaakha Kaakha, how close to your heart?
Properly shot, properly performed by Suriya, proper screenplay written, nicely edited.
<laughs> Okay
வேற ஒன்றும் இல்லை. படத்துல அவங்க அவங்க அப்பா சாவுற ஒரு சீன் இருக்கு. அந்த சீன் நான் தொடவே இல்லை. ஃபுல் படம் எடிட் பண்ணிட்டேன், ஃபுல் படம் ட்ரிம்மும் பண்ணிட்டேன். அந்த சீன் மட்டும் எனக்கு கொஞ்சம் வேங்க, it's disturbing too much. I tell this for the youngsters. When you work, suppose ஒரு நைன் ஓ கிளாக் நீங்கள் வந்து ஒரு எடிட் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ போயிட்டே இருக்கும்போது at one point of time if you feel stuck in your head or some tension, immediately stop work. என் ஆஃபீஸ்ல எல்லாம் கேரம் போர்டு இருக்கும். நான், அஜித் சார், சிம்பு சார், இவங்கெல்லாம் உட்காந்து விடிவி கணேஷ், இது டக்குன்னு வந்து கேரம் போர்டு ஆடிட்டு அப்புறம் திருப்பி உள்ளே போவோம்.
ஓகே
ப்ரோ அன்னைக்கு போன வாரம் நீங்கள் பார்த்தீங்களே, அது கிடையாது, இப்போ வேற மாதிரி எடிட் பண்ணியிருக்கேன்.
சரி.
அப்படியா, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ப்ரோ, வேணா ப்ரோ, நான் வரல bro. Very shy type also Suriya. Bro நான் சொல்றேன்ல, கிளம்பி வாங்க இம்மீடியட்டா அப்படின்னா he will take his Ducati bike.
Oh
Night நான் ஹெல்மெட் கில்மெட் எல்லாம் போட்டு லெவன் ஓ கிளாக் நைட் அப்படியே பைக்கில் சர்ன்னு வருவார். வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் என் கூட இருந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து சாங் பார்த்து ரொம்ப ரசிச்சு, ஓ இதனால தான் கூப்பிட்டீங்களா, நல்லா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு. Very nice. He does lots of good things also, which I been seeing lots of good things for the people and for the uh, poor and for education. நிறைய பண்ணியிருக்காரு. Still I I feel he's a very down to earth person. Somewhere I'll say he's like one hundred percent product மாதிரி. A very happy birthday. May God bless you and keep you in good health and wealth for many more years to come and many more hit movies to come. Yeah, so happy birthday, Suriya. Love you.
next week it's Suriya's birthday. So அப்படி பார்க்கும்போது அந்த ஒரு முதல் படம் யாராலையுமே மறக்க முடியாது.
Yeah.
ஸோ ஆல்வேஸ் அது அவருடைய லைஃப்லையும் சரி, உங்க லைஃப்லையும் சரி, not only எனக்கு தெரிஞ்சு காக்கா காக்க suriya அவர்களுக்கும் நீங்களும் கொலாபரேட் பண்ண எல்லா படங்களும் அவரோட ஃபிலிமோகிராஃபிலும் சரி உங்களுக்கும் சரி ரொம்ப மிக முக்கியமான படங்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது காக்கா காக்க, so how close to your heart? ஏன்னா எங்களுக்கு ஆஃப்டர் மின்னலே ஜிவிஎம் நீங்களா இருக்கட்டும் suriya சார் இருக்கட்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு movie. Till date it looks fresh.
Yeah. It, I think it was just uh, spontaneous, அவ்வளோதான். ஒரு ஜஸ்ட் ஒரு properly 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 shot, properly performed by Suriya and other artists, properly shot, proper screenplay written, nicely edited.
<laughs> Okay okay
வேற ஒன்றும் இல்லை. There's nothing as there's no such thing as magic. It is it is just that everything has come in the correct proportions. அவ்வளோதான்.
May I know what's your favourite scene from Kaakha Kaakha? அந்த முதல் வாட்டி பார்க்கும்போது இப்போ வாவ்.
Uh, you know, when Balaji comes back uh, uh, and uh, to attack her, and he comes, uh, there is a scene where uh, Suriya takes out the gun. So there'll be four cuts in the tack, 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 tack அப்படின்னு ஒரு நாலு கட் இருக்கும். அந்த கன் எடுக்கிறதே நாலு கட் இருக்கும். I like that scene.
Wow. So நீங்க நிறைய படம் பண்ணியிருந்தாலும் என்ன which is your most favourite work of Suriya? Like edit இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு படமா ஒரு ஆடியன்ஸா எனக்கு தெரிஞ்சு நான் பண்ண படங்கள்லேயே suriya அவரோட இந்த படம் எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட்.
எனக்கு வாரணம் ஆயிரம் ரொம்ப பிடிக்கும். So Vaaranam, because it had that love between the father and the son, அந்த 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 ஒரு கனெக்ட் இருந்தது, which I was able to relate to, and uh, it, it, it turned out really well.
எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாமா? okay.
And also, I feel even in real life also he's like that, you know, in real life also that, that love for his father and the way he's been brought up, அவரோட, you know, என்ன சொல்றது, the way he carries himself, Suriya sir, and the way he, he maintains his, his friendship with certain people, and uh, a very sweet, gentle person.
oh
I think he's a very good friend. But அவ்வளோ I don't I don't call him regularly on regular basis.
ம்
But எங்கேயாவது ஒரு இடத்துல பார்ப்போம், மீட் பண்ணுவோம். அப்போ வந்து தனியாக உட்காந்து பேசுவோம் கொஞ்ச நேரம்.
ஆ
கட் பண்ணால் அடுத்த வருஷம் திருப்பியும் வேற எங்கேயோ பார்ப்போம். அப்போ will continue how is life, what's happening அப்படின்ட்டு நிறைய வாட்டியும் சொல்லியிருக்காரு suriya சார். நிறைய வாட்டி வந்து எப்போ நம்ம பண்ணலாம் கௌதமோட சேர்ந்து நம்ம மூணு பேர் சேர்ந்து ஒரு படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
Very nice. He does lots of good things also, which I've been seeing. Lots of good things for the people and for the um, uh, poor and uh, for education. நிறைய பண்ணியிருக்காரு. And uh, still I I feel he's a very down to earth person and uh, who has a lot of respect for elders, who has a lot of respect for his work, a lot of respect for his friends and uh, family. And uh, somewhere I'll say he'll, he's like one hundred percent product மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே. இன்ஃபேக்ட் நீங்க your favourite is Vaaranam Aayiram கேட்கும் போது ஒரு பர்டிகுலர் சீன், த மிரர் ஷாட்னு சொல்லலாம். அது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேவரட்டான சீன். ஜிவிஎம் நிறைய இடத்துல பேசியிருக்காரு. ஆ ஒரு பக்கம் இந்த யங் suriya நின்றுட்டு இருப்பாரு, அவர் அடி வாங்கிட்டு, இன்னொரு பக்கம் இந்த அப்பா suriya உட்கம், ரெண்டு பேருமே மிரர்ல தெரிவாங்க. இதெல்லாம் எதுக்கு வளர்த்து வச்சிருக்க போடான்ற மாதிரி ஒரு ஷாட் வரும். ஸோ அது பார்க்கும்போது எப்படி, ஏன்னா அந்த படத்தோட பேக் ஸ்டோரி கேட்கும் போது இது எடுத்தது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, இது எடுத்தது இன்னொரு ஆறு மாசத்துக்கு பின்னாடின்னு கேட்குறாங்க. It was like completely wow. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஏன்னா ஒரு வெயிட் லாஸ் பண்ணோம், திரும்ப ஒரு சிக்ஸ் பேக் வைக்கிறோம், ஒரு older character, what was that very wow thing in Vaaranam Aayiram?
Same exactly what the audience felt, I felt it first.
ம்
எனக்கு அந்த feeling first, I, I felt it first, and that was like, It, I can't explain that feeling. It was absolutely, you know, too good. It was too good, and uh, I felt happy that I'm actually a part of this that film. And எனக்கு other than that, I will I will really like to talk about uh, அந்த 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 படத்துல அவங்க அவங்க அப்பா சாவுற ஒரு சீன் இருக்கு.
ம்
அந்த சீன் நான் தொடவே இல்லை. நான் ஃபுல் படம் எடிட் பண்ணிட்டேன். ஃபுல் படம் எடிட் பண்ணி ஃபுல் படம் ட்ரிம்மும் பண்ணிட்டேன். அந்த சீன் மட்டும் எனக்கு கொஞ்சம் வேங்க, it's disturbing too much, எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு கடைசியாக அந்த சீன் எடிட் பண்ண ஒரு full full speed Full ஸ்பீடாக உள்ளே ஓடி போய் டக்கு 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 எடிட் பண்ணிட்டு லாக் அது அது லாக் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல ஃபிட் பண்ணிட்டு விட்டு வெளியே வந்துட்டேன்.
Why did it made you to remember your father? Okay.
Because I I mean death is a normal thing, but still நான் அது பார்க்கும்போது அது ஒரு மாதிரி கண்ணில் தண்ணி வந்துடும் டக்குன்னு. ஸோ அதை எப்படி தான் அவாய்ட் பண்ணுறதுன்னு பார்த்து அது கடைசியில் சரி அது கடைசியில் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணது.
And in fact இப்போ எப்படி வாரணமாயிரம் it like purely ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மாதிரி தான். ஒருத்தர் இவ்வளோ உடம்ப வருத்தி திரும்ப ஏதோ பண்ணிட்டு ஒரு மூணு விதமா இருக்கு.
பேசிக்காக வாரணம் ஆயிரம் வந்து கௌதமோட டேடு அவங்க இறந்தாங்க இப்போ like probably I think some six or seven months before the before அதுக்கப்புறம் he wrote a script.
எஸ் okay okay
He wanted to include his dad in that script. அந்த வாரணமாயிரம்ல I won't say the whole film is Gautham story, I mean personal story, just அப்பா போர்ஷன், அப்பாவுக்கும் பையனுக்கும் இருக்கிற பாண்டு தான் அவரோட பர்சனல் இது.
ஆமா, அந்த அப்பா portion. Even very later we came to know வேட்டையாடு விளையாடுலாம் அப்பா ஒரு ஷாட்ல நடிச்சிருப்பாரு ஜிஎம் சாரோட அப்பா.
ஆமாம்
அப்பதான் எங்களுக்கு கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரியான ஒரு French beard, that white beard. Okay, இவர் தான் இன்ஸ்பிரேஷன் போல கிருஷ்ணா அண்ணனோட அந்த லேட்டர் ஏஜ்ல.
ஆமாம்
ஓகே, நீங்க பர்சனலா பேசியிருக்கீங்களா உங்க அப்பா கிட்ட, ஜிஎம் சாரோட அப்பா கிட்ட?
I think once பேசியிருக்கேன். ஒன்ஸ் ஒன்ஸ் ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ அப்பயே ரிலேட் பண்ண முடியுதுல ப்ராட் அப் எல்லாமே. ஓகே, ஸோ வாரணமாயிரம் எவ்வளோ முக்கியமோ I think it's like மாற்றானும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படம். It's way ahead KV Anand சாரோட அந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே. இப்போ ஒரு எடிட்டரா உங்களுக்கு அது எவ்வளோ சேலஞ்சிங்கா இருந்துச்சு? ஒரு ஆக்டரா அவர் பண்ண ஒரு விஷயம் நீங்க எப்படி பாத்தீங்க?
ரொம்ப பயங்கர க பயங்கர டஃப்பாக ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த படம். Suriya sir done major work அந்த படம். அந்த because அந்த ட்வின்ஸ் இல்லை, அந்த ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், அந்த ஒரு விஷயம் it's very difficult to act that also. அதை எடிட் பண்ணும்போது அது நாங்கள் அந்த அந்த நாங்களே அந்த ஹெட்டு மட்டும் ரீப்ளேஸ் பண்ணி போட்டு பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய ரெகுலர் பண்ணியிருக்கோம். But still it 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 was a very tough film to work on.
Okay okay
K V Anand sir அவரோட thought process and Suriya's performance வேறு வேறு லெவலில்.
ஓகே, ஈவன் இப்போ வரைக்கும் நிறைய பேர் மாற்றான்னு சொல்லும் போது சொல்லுவாங்க சார், அது சொல்லாமன்னு கூட தெரியல எனக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அப்படி இருக்கும், சும்மா அவ்வளோ ரேசியா போகும். பட் போக போக டுவர்ட்ஸ் the climax வரும்போது படம் எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் லேகா ஒரு டயர்டான ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு. ஆனா அந்த டைம்ல ரிவ்யூஸும் அப்படிதான் இருந்துச்சு.
அது அதுதாங்க இப்போ எல்லா படமும் எனி ஃபில்ம் you டேக்னும்
ம்
The audience will say இந்த இடம் லேகு, இல்லை the audience will say என்ன லாஜிக்கே இல்லாமல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
These two things, one is lag. அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை lag. They are giving the money, no, they are giving money and buying the ticket.
ஆமா, ஆமா. S.
அவங்களுக்கு அது லேக், அது அவங்களோட நியாயம்.
ம்.
பட் ஒரு படம் மேக்கிங்கில் suppose if I pick one audience, keep him behind me, பார்ப்பா இதுதான் இதுதான் அந்த ப்ராசஸ்ஸு. ஸோ இந்த லாஜிக் அடி வாங்காமல் இது போகணும், இது பண்ணணும், இது செய்யணும்னா இங்கெல்லாம் படத்தில் ஒரு டிப் வரும், ப்ளஸ் ஏறும் அப்படின்ட்டு உட்கார வச்சு நான் சொல்ல முடியாது.
ம். ம்.
No editor or director can உட்கார வச்சு சொல்ல சொல்ல முடியாது.
ஆமா.
ஸோ அதனால தான் உனக்கு வந்து இப்போ நான் இதை ரிமூவ் பண்ணிட்டேன், நீ சொல்கிற லேக் இதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன்னா உனக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கான்ல அவன் வந்து என்ன லாஜிக்கே இல்லாமல் போகுது அப்படின்னு. அதுக்கான லாஜிக்காக ஒரு சீன் இருக்கணுமே நடுவில் அப்படின்னு அவன் சொல்லுவான்.
ம். ம். ம்.
அந்த சீனை வச்சா நீ வந்து வந்து இந்த இடம் லேக் அப்படின்னு சொல்லுவேன். It's it is அவங்களோட பாஷை and they can tell, they are the audience, they are paying the money for the ticket, they can tell. And எல்லா படத்துலையும் அப்படி தான் இருக்கும். பட் டிசைட் பண்ணுறது நானும் டைரக்டரும், இந்த ஸ்டோரிக்கு இதெல்லாம் தேவை, இந்த விஷயம் கன்வே ஆகிறதுக்கு இதெல்லாம் தேவை.
சரி, சரி, சரி. ஓகே.
எங்களுக்கும் தெரியும் இந்த இடம் லேகுன்னு சொல்லுவாங்க எல்லாரும். பட் நம்ம ரிமூவ் பண்ணிட்டாலும் இந்த இடம் லாஜிக் இல்லாம போகுதுன்னு சொல்லுவாங்க. But let us be true to our film making, இது இது தேவை அப்படின்ற மாதிரி பண்ணணும்.
Okay, okay. இப்ப இருக்க ஜென்ரேஷன் வந்து சும்மா எதுக்கு எடுத்தாலும் சொல்ற ஒரு வார்த்தை ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ப்ரெஷரா இருக்கு, டென்ஷனா இருக்கு மச்சான். அப்படி பார்க்கும்போது எடிட்டர் டேபிள்ல வந்து அந்த ப்ரெஷர் அண்ட் டென்ஷன் இன்னும் அதிகமா இருக்கும். So how to handle it, pressure and stress ஒரு எடிட்டரா? ஏன்னா சில டைம்ல வந்து அந்த கடைசி நேரத்துல தான் வேலை நடக்க வேண்டியது இருக்கும், டைம் ரொம்ப கம்மியா கொடுத்துருப்பாங்க, அந்த ப்ரெஷர்ல ஒர்க்கும் பாதிக்கப்படலாம். So how to handle it sir?
சரி, நான் ஃபஸ்ட்டு என்னோட ஃபர்ஸ்ட் டைம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு பீக் டைம் இருக்கும்போது ஒரு ஒரு பத்து படம் ஒரே டைமில் போயிட்டுருக்கோம். ஒரே டைமில் போயிட்டுருக்கோம். ஆனால் நீ என்னப்பா அந்த டேரக்டருக்கு நீ வேலை பண்ணிட்டு இருக்க, இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஈகோ, இவனுக்கு அந்த சாங் இப்படி எடிட் பண்ணிருக்கேன், எனக்கு என்னடா இந்த சாங் இப்படி எடிட் பண்ணிருக்கேன் அப்படின்னு. நீ அந்த மாதிரி எடுத்துன்னு வந்தா இந்த மாதிரி எடிட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு டென்ஷன் பிளஸ் ஐ மீன் அதெல்லாம் ஜாலியாக நடக்கும் எங்களுக்குள்ள.
Okay. சரி, சரி, சரி.
But other than that producer சைட்லேருந்து இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு போய் ஒரு டென்ஷன் ஆகி ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அப்படியே ஒரு ஃப்ளைட் எடுத்து நேராக மக்காவ் போயிட்டேன்.
ஆ.
என் ஃபோன் கீன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஃப்ளைட் எடுத்து மக்காவ் போய் அங்கே ஒரு three days, just three days சும்மா ஜஸ்ட் எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணி ஒரு ரிலாக்ஸ்.
சரி.
எதுக்கு மக்காவுன்னா அங்கே கொஞ்சம் அந்த ஷாப்பிங்கு, மற்ற விஷயங்கள், ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் போவேன். போயிட்ட மாதிரி ஷட் ஆஃப் பண்ணிட்டேன். ஷட் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்ட பிறகு நான் டிசைட் பண்ணுறது தான். Now I am deciding that எனக்கு தெரியும் இந்த அஞ்சு படத்தில் இந்த படம் ரொம்ப முக்கியம், இப்போ இப்போதைக்கு இந்த படம் ரொம்ப முக்கியம். ஸோ இதை ஃபர்ஸ்ட் இதை பண்ணலாம், அவங்ககிட்ட எப்படியாவது பேசிக்கலாம், பேசி கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
ஃபர்ஸ்ட் இதை பண்றோம்.
It is only a matter of conversation தான். ஒரு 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 பயந்த பயந்த மாதிரி இருந்தால் எல்லா அஞ்சு பேரும் அஞ்சு ப்ரொடியூசர்ஸும் அந்த டென்ஷன் நம்ம மேலே வரும்.
Okay okay
அந்த டென்ஷனோட ஒர்க் பண்ண முடியாது. So I cultivated one thing. இப்போ ப்ரொடியூசர் வந்து டேரெக்டாக என்கிட்ட பேசும்போது, என்ன ஆண்டனி நீங்கள் வந்து இன்னும் பத்து நாளில் ரிலீஸ் ஆகுது ஆண்டனி, நீங்கள் வந்து நான் ரிலீஸ் டேட் சொல்லிட்டேன், நீங்கள் பண்ணு சார், நீங்கள் டேரக்டர்கிட்ட ஒரு வாட்டி பேசுங்க சார், ஏன்னா உங்கள் டென்ஷனை நான் ஏற்றிக்கிட்டு நான் பண்ணுற வேலையில் அது வந்துடும். அது கிரியேட்டராக ஒரு அந்த அது அந்த டென்ஷனோடு நான் பண்ணக்கூடாது, நான் ஒரு ஹாப்பியாக ஒரு ஃப்ரீ மைண்டடாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினா முடிஞ்சது.
ஓகே ஓகே ஸோ அதுக்கு அந்த ஒரு இடத்துல பேச தயாரா இருக்கணும் எடிட்டர். அவங்க சொல்லிட்டாங்கன்னு அந்த பயத்தோட பண்ணக்கூடாது.
இப்போ ஆமாம், அதை ஏற்றிக்கவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ஓகே, ஈவன் அந்த மைண்ட் ரெஃப்ரெஷ்.
அதை ஏற்று.
ஆ ஆ
And secondly, you know when you work, I tell this for the youngsters, when you work, suppose ஒரு நைன் ஓ கிளாக் நீங்கள் வந்து ஒரு எடிட் ஸ்டார்ட் பண்ணீங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது at one point of time if you feel stuck in your head, or one point of time யாரோ ஃபோன் வச்சு உங்களை வந்து வேற ஏதோ டென்ஷன் கிரியேட் பண்ணிட்டாங்க, or some tension, immediately stop work.
ம் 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 Okay okay
Stop work, go out for a coffee. இல்லை என் என் ஆஃபீஸ்லலாம் கேரம் போர்டு இருக்கும்.
ம் ம் ம்
நான், அஜித் சாரு, சிம்பு சாரு, இவங்கெல்லாம் உட்காந்து விடிவி கணேஷ், டக்குன்னு வந்து கேரம் போர்டு ஆடிட்டு அப்புறம் திருப்பி உள்ளே போவோம்.
ஆ Okay okay
Or do something that you like. நான் வந்து மத்தியான டைமில் I I cook food for the full office.
okay Okay
அந்த மாதிரி வேற ஏதாவது இல்லை லொக்கேஷனே மாற்று,
ம்
டக்குன்னு கிளம்பி பெங்களூர் போயிட்டு அங்கே ஒரு ஒன் வீக் ஒரு ரூம் புக் பண்ணிட்டு நானும் டேரக்டர் உட்காந்து அங்கே எடிட் பண்ணுவோம் தனியாக.
Okay.
So it is just for a crea
but ஒரு வேளை அந்த லேக் இருந்துச்சுன்னா அதோட கண்டினியூ பண்ணக்கூடாது.
ஒரு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணக்கூடாது.
ஆ ஓகே, அது ஆப்வியஸாக அந்த ஒர்க்ல ரெஃப்ளெக்ட் ஆகும்.
ஆமாம், ரிஃப்ளெக்ட் ஆகும். So you should always be at peace of mind அப்படி ஒர்க் பண்ணும்போது.
ஸோ நிறைய இப்போ மேபி டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எந்த அளவுக்கு அந்த கொலாபரேஷன் தொடர்ந்து ஒர்க் பண்ணதோ அந்த அளவுக்கு தொடர்ந்து அவங்களோட படங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும்னு சொல்லுவாங்க.
ம்
ஈவன் நான் suriya சாரோட படங்களோட டைரக்டர்ஸ் மாறினாலும் most of his movies, I think last ஒரு டென் இயர்ஸ்ல வந்த மூவிஸ்ல நிறைய படங்கள் நீங்க தான் எடிட் பண்ணிருக்கீங்க.
ம் ம்
இப்போ அப்படி பார்க்கும்போது which is your most favourite film, but still you feel like இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு லவ் கிடைச்சிருக்கலாம் ஆடியன்ஸ் கிட்ட, somewhere I feel it's under ரேட்டடா, நீங்க என்ன சொல்லுவீங்க?
I feel he has done one brilliant performance in uh, Perazhagan.
ம்
Brilliant performance. அந்த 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 கேரக்டரைசேஷன் சூப்பராக இருந்தது. I think it was a nice film. It was film was hit, but I think it should it it should have been one mega blockbuster.
A Okay
I think it should been there. Somewhere it went little wrong.
Right. ரொம்ப ரீசெண்டான வந்த படங்கள்னா?
ரொம்ப ரீசெண்டாக வந்த படங்கள் I think I like more all all of Suriya's recent films எல்லாமே நல்லா இருந்தது.
ம்
I think he chooses his script you know proper. எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சிருக்குன்னா தான் அதை பண்ணுவார்.
ஓகே, ஸோ அஞ்சான் நீங்க எடிட் பண்ணியிருந்த படம், ரைட் சார்?
யா யா யா
ஸோ இப்போ அஞ்சான் வந்து I think beat to be honest like எனக்கு பர்சனலாக அந்த படம் ரொம்ப பிடிக்கும் அஞ்சான். அது ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த ஓவர் ப்ரொமோஷனோ இல்லை படத்தை பற்றின அந்த ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோ அது வேற வகையான ஒரு முடிவு எடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அஸ் ஒரு எடிட்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க அஞ்சான் அண்ட் அதோட ரிசல்ட்?
சி ஹிட்டோ ஃப்ளாப்போ அது வந்து it it we all have to digest that whether it is a hit or flop, because mark கொடுக்க போகிறது ஆடியன்ஸ் தான், வேறு யாரும் கிடையாது. ஆடியன்ஸ் தான் மார்க் கொடுக்கணும். அண்டு நம்ம ஒன்று நினச்சி ஒரு கதை பண்ணுறோம். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் லிங்குசாமி சார் அஞ்சான் இப்படி வரணும் அப்படின்னு நினச்சி இப்படி பண்ணுறாரு, இப்படி தான் ஸ்க்ரீன் ப்ளே வரணும்னு நினச்சி பண்ணுறாரு. நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து எடிட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம என்னதான் எடிட் பண்ணாலும் என்னதான் நல்லது செஞ்சாலும் அது ஹிட் ஆகுறது ஃப்ளாப் ஆகுறது ஆடியன்ஸ் கையில் தான். இப்போது if the audience think that எனக்கு இந்த கதை பிடிக்கல, இல்லை இந்த கதை சொல்கிற விதம் எனக்கு பிடிக்கல அப்படின்னா it's gone, it's just that, அவ்வளோதான்.
ம்
அதுக்கு அதுக்கு நம்ம வந்து we cannot blame anybody.
Okay okay okay
And in every in film இண்டஸ்ட்ரியே சரி or any other industry, always there is a right, there is a wrong, there is a hit, there is a flop. சில time Dhoni hundred அடிப்பார், சில டைம் டக் அவுட்ல வருவார்.
okay all
அதுக்குன்னு தோனி வேற ஆள் ஆயிட முடியுமா? தோனி தோனி தானே.
right right super sir. So எப்படி ஆஃப்டர் டைரக்டர் உங்களுக்கு தான் அந்த எடிட் டேபிள்ல ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்குற அந்த ஒரு விஷயம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சீன் இருக்கா suriya அவர்கள் நடிச்சு டக்குன்னு ஒரு அந்த ஆன் ஸ்பான்டேனியஸ் ரியாக்ஷன் இருக்கும்ல, பா சூப்பரா இருக்கு, ஜஸ்ட் ஒரு அட்லீஸ்ட் ஒரு கால் பண்ணி பேச பேசுனதா இருக்கட்டும், ஃபென்டாஸ்டிக் பயங்கரமா பண்ணிட்டீங்க, லவ்ட் it, அந்த மாதிரி ஞாபகம் இருக்கா?
அந்த மாதிரி நிறைய கனெக்ஷன் இருக்கு எங் எங்க ரெண்டு பேருக்குள்ள.
ஆ சரி.
அந்த மாதிரி இப்போ like I think one of K V Anand film
Ayan.
Ayan நினைக்கிறேன், அயனோட சாங் ஏதோ ஒரு சாங் வந்து எடிட் பண்ணி முடிச்சிட்ட பிறகோ அப்புறம் வந்து I think Murugadoss சாரோட கஜினி சாங் முடித்த பிறகும் நான் ரொம்ப எக்ஸைட், சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு you know immediately I call him when he knows when he's when I'm doing his film, I will call him directly.
ம் கஜினி ம் Okay
But uh, otherwise I don't call. I don't like to disturb someone. So அதனால கால் பண்ணி ப்ரோ செம்மையா இருக்கு ப்ரோ பாட்டு. And Suriya doesn't like to see something before time.
Okay, என்ன பாட்டு தெரிஞ்சுக்கலாமா கஜினி?
Like say Ghajini Suttrum Vizhi Sudare, I like it, I enjoyed it.
okay
ப்ரோ அன்னைக்கு ஒ- போன வாரம் நீங்கள் பார்த்தீங்களே, அது கிடையாது, இப்போ வேறு மாதிரி எடிட் பண்ணியிருக்கேன்.
சரி.
அப்படியா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க ப்ரோ. வேணாம் ப்ரோ, நான் வரல bro. He's very shy type also Suriya. I mean is very thing இன்னும் இது எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு. ப்ரோ நான் சொல்கிறேன்ல, கிளம்பி வாங்க இம்மீடியட்டா அப்படின்னா, he will take his Ducati bike.
Oh.
Night நான் ஹெல்மெட் கில்மெட் எல்லாம் போட்டு லெவன் ஓ கிளாக் நைட் அப்படியே பைக்கில் சர்ருன்னு வருவார். வந்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் என் கூட இருந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து சாங் பார்த்து ரொம்ப ரசிச்சு, ஓ இதனால தான் கூப்பிட்டீங்களா, நல்லா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
Okay, love to drive bike நிறைய ஓட்டுவாரா?
ஆ
Okay, cool sir. Even I think எப்படி கஜினி அந்த படங்கள் வர சில சில்லுன்னு ஒரு காதல் அந்த டைம்ல அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷான படம்.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஃபேவரட்டா இருந்துச்சுன்னா, இப்போ அதுக்கு முன்னாடி காக்க காக்கல suriya அண்ட் ஜோதிகா நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு அஞ்சாறு வருஷம் கேப்ல சில்லுன்னு ஒரு காதல், அது டோட்டலா வேற ஒரு பேட்டர்ன், அது எல்லாமே. இன்ஃபேக்ட் எக்ஸாக்ட்லி சில்லுன்னு ஒரு காதலுக்கும் second half towards the climax அந்த ஒரு சின்ன கன்ஃபியூஷன், கான்ஃபிளிக்ட் ஆடியன்ஸ் மத்தியில இருந்துச்சு.
ம்
So how do you see it?
Nothing, as you said it was fresh. அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருந்தது, அந்த ஒரு லவ், அந்த கனெக்ட் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. And yeah, I just edited. How do I see இட்னா, I I see it normal film தான், அவ்வளோதான். என்ன என்னோட ஜாப் என்னன்னா, I don't see Suriya in the film, I don't see Rajini sir in the film, I don't see in இன்னார் ஆக்டர்.
ம்
அவங்கள அப்படி நான் பார்க்க மாட்டேன். நான். இந்த கேரக்டர் தான் பார்ப்பேன். இந்த character, who is this character, this character is hero, அவருக்கு என்ன தேவை, அதுதான் அப்படியே செஞ்சுட்டு படத்தை முடிக்கிறது தான். I don't I don't அதுக்கப்புறம் வந்து இதை நான் இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படியெல்லாம் கிடையாது. அந்த எப்படி தோணுதோ அப்படி தான் பண்ணுறது. But I feel that film was very special.
ம்
அந்த ஜில்லுன்னு ஜில்லுன்னு ஒரு காதல், it was very nicely done. R D Rajasekar and it was fresh. பார்க்கும்போது ஒரு நல்ல, even though we are seeing the same pair who are in actually still in love, uh, it was nice to work on that.
Okay, so do you talk? ஏன்னா இப்போ ஒரு மறக்க முடியாத ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்கும் மிஸ்டர் suriya அவர்களுக்கு நடந்ததுன்னா நீங்க என்ன சொல்வீங்க?
அப்படி அவ்வளோ இன்டெப்த்தாக பேசுறது இல்லை. We just generally talk about films தான், அவ்வளோதான். இந்த படம் எப்படி வந்திருக்கு, அந்த படம் எப்படி வந்திருக்கு, அவ்வளோதான் பேசுவேன். தவிர சர்டன் பர்சனல் விஷயங்கள், like as a father, he's a father, I'm a father, I have a daughter, he has a daughter as well.
ம்
As a father என்ன நம்ம ஆஸ் அ ஃபேமிலி மேன் எப்படி அப்படி அப்படின்ற ஒரு விஷயம் மேபி சில டைம் பேசியிருப்போம். பட் அதை தவிர ஒன்றும் கிடையாது.
Okay okay alright sir. So இவ்வளோ படங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஸ்டில் we love to திரும்ப நீங்கள் கொலாபரேட் பண்ணணும், நிறைய படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ can we ஒரு birthday wish from your side?
Yes, I would like to wish my close, very dear friend Suriya a very happy birthday. May God bless you and keep you in good health.
and wealth for many more years to come and many more hit movies to come. And uh, hopefully again I might work on any films of his and will be able to share a bond again uh, and continue the bond again. And uh, yeah, so happy birthday, Suriya. Love you.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Indicus அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.